அமலாக்கத்துறை வளையத்தில் சிவகார்த்திகேயன், dhanush, simbu இதன் பின்னணி என்ன? akash bhaskaran இட்லி கடை திரைப்படத்திற்காக தனுஷுக்கு ரொக்கமாக நாற்பது கோடி கொடுத்ததற்கான ஆவணங்களை இடி கைப்பற்றியுள்ளதாக தகவல். பராசக்தி படத்தில் நடித்து வரும் சிவகார்த்திகேயனுக்கு தயாரிப்பாளர் akash bhaskaran இருபத்தைந்து கோடி அட்வான்ஸ் கொடுத்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. தனது நாற்பத்தி ஒன்பதாவது படத்தை தயாரிக்கும் ஆகாஷ் பாஸ்கரனிடமிருந்து பதினைந்து கோடி அட்வான்ஸ் தொகையை simbu பெற்றதாகவும் தகவல். சிவகார்த்திகேயன், dhanush, சிம்புவுக்கு ரொக்கமாக பெரும் தொகை கைமாறியதற்கான ஆவணங்களை அமலாக்கத்துறை கைப்பற்றியுள்ளதாக தகவல்கள் வெளிவந்த நிலையில் akash bhaskaran தொடர்புடைய இடங்களில் நடைபெற்ற ரெய்டின் போது சிக்கிய டைரியில் பணப்பரிமாற்றம் தொடர்பான முக்கிய தகவல்களும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஆவணங்கள் அடிப்படையில் ஹீரோக்கள் சிவகார்த்திகேயன், simbu, தனுஷை விசாரிக்க அமலாக்கத்துறை சம்மன் அனுப்ப வாய்ப்பிருக்கிறதாகவும் சினிமா பிஆர்ஓக்கள் இரண்டு பேரையும் அமலாக்கத்துறை விசாரணை வலயத்திற்குள் கொண்டு வந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. akash bhaskaran இன்று ஆஜராகும்படி அமலாக்கத்துறை சம்மனும் அனுப்பியது. பலமுறை தொடர்பு கொண்ட பிறகும் akash bhaskaran விசாரணைக்கு ஆஜராகவில்லை என்று சொல்லப்படும் நிலையில் தற்போது வரை akash bhaskaran ஆஜராகவில்லையானால் நுக்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராகும்படி சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. tasmac துறை உயர் அதிகாரிகள் இன்று விசாரணைக்கு ஆஜரான நிலையில் இந்த விவகாரத்தில் முக்கிய நபராக பார்க்கப்படும் akash bhaskaran ஆஜராகாமல் இருப்பதால் துரைராஜ் செல்வராஜ் என்ற தொழிலதிபருக்கும் சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. அவரும் ஆஜராகவில்லை. akash bhaskaran ஆஜராகாத நிலையில் அவர் எங்கு உள்ளார் என்ற விவரங்களை சேகரிக்கும் பணியில் அமலாக்கத்துறை ஈடுபட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது.